எல்லோருக்கும் வணக்கம். தெள்ளுதமிழே, தெவிட்டாத எம்மொழியே, வள்ளுவன் தன் சிந்தையிலே வதித்த அறங்களினை அள்ளி இந்த உலகுக்கு அளிக்க வழி செய்த செந்தமிழே செம்மொழியே சேவித்தேன் என் வணக்கம். காலம் அளந்து கடுஞ்சாதனைகளை நிகழ்த்தி பாலமாய் தமிழுக்கு பலவிசு பல சேவை செய்கின்ற சேவகனாய் தன்னை செதுக்கும் கவித்தலைமை அகனி சுரேசுக்கு அன்புடனே என் வணக்கம். முன்னிலையாய் கவியரங்கு முன்னெடுத்து தமிழ் வளர்க்கும் பேராசிரியை அம்மை பானுரேகா அவர்களுக்கும் என் வணக்கம். தேனூரும் கவி கொண்டு திருவள்ளுவனை வாழ்த்த பாரெங்கும் இருந்திங்கு பாவோடு வந்திருக்கும் சீராண்மை கொண்ட செழிப்புடைய புலவீரே, பேராண்மை கொண்ட பெரியோரே என் வணக்கம். சீரான மொழியின் சிறப்பறிந்து கவி கேட்க தீராத ஆவலுடன் தீந்தமிழின் காதலுடன் திருக்குறளின் மீதான தெகிட்டாத ஈர்ப்புடனே வீற்றிருக்கும் சபையோரே உங்களுக்கும் என் வணக்கம். வள்ளுவ பெருந்தகை புகழினை தையிலே எண்ணி நாம் பாடுதல் ஏற்ற நற்செயலே. குன்றிலே ஏற்றொளி குவலயம் எங்கனும் மண்டிடும் இருளை மடித்திடும் ஆற்றலாய் விண்டு போல் எங்கும் விரிந்து ஞான்றுமே கண்டிடு உண்மைகள் கறைகளின்றியே வென்றிட வாழ்வின் விழுமியங்களை தந்து மகிழ்ந்தவன் வள்ளுவன் தானே. தையொரு திங்களை தமிழரின் மரபை பொய்யுரையாததன் புகழினை நிறுத்தி வையமே வியக்கும் வகையினில் சிறக்க வள்ளுவன் குறளே வகையெனவானதும் சங்கத் தமிழின் சத்திய வாழ்வதன் மங்காதரத்தை மனிதர்க்கு என்றென்றோ சங்காய் முழங்கியே சாட்சிய அறிவியலை இன்று வரை போற்றும் இயல்பதுவும் எம்மரபே. கீழடி தோன்றியே கிடந்ததில் கிடைத்த ஆதாரங்களின் அடிப்படை நோக்கில் மேலும் மரபின் மேன்மைகள் காலத்தால் நீளமாய் போகும் என்று ஆய்ந்தவர் உரைத்தார். காலங்கள் கடந்து காட்டிடும் போதினில் நூல்களில் பலதொகை காலத்தை முந்தும், ஞானத்தில் தமிழனின் மரபதும் முந்தும், சீல திருக்குறள் காலத்தாலும் வெல்லும். காலமதை கடந்தேகி ஞாலம் நனி சிறக்க கோலமதை கொண்ட திருக்குறளை தந்திட்ட ஞான திருமுனிவன் வள்ளுவனை எவருமே காலத்துள் அடக்கி கட்டி வைத்தல் சாத்தியமோ? பூமி பந்ததனின் புத்தொளியாய் திகழ்வோனை சாமியே தந்தளித்த தகமையுடைய பெரியோனை ஊழிவரை வாழுதற்கு உகந்த அறம் தந்தோனை நாளிகை போல் ஆண்டுக்குள் நடுதல் சரிதானோ? சங்கத்தமிழ் தழைத்து எங்கள் அறம் வளர்ந்து பொங்கி புகழ் விரித்து நின்ற இடம் கீழடியாய் தலை நிமிர்ந்தெழுந்த சான்றுகளை ஆய்வாளர் கங்குல் கவியாமல் காரண காரியத்தால் எங்கும் பொருந்தி வர ஏற்றமுற ஒப்பித்தே சிந்துவெளி விட்ட இடம் கீழடி தொட்ட இடம் அது முந்திவாழ் தமிழரின் சங்கத்தமிழ் வாழ்ந்த இடம் என்றே எம் தொன்மத்தை எடுத்தேகிச் செல்கின்றார்.
இந்த வகை தரவெல்லாம் எம் குறளை வள்ளுவனை முந்தியே நகர்த்தி முறுக்கேறி நிற்கையிலே முற்றும் அறிந்துணர்ந்த முழு முனிவன் வள்ளுவனார் எக்காலம் வாழ்ந்தார் என்றெழுந்த கேள்விக்கு ஏற்றதொரு பதிலென்றால் முப்பத்தி ஒன்றென்று கிபியில் தொடங்குவது என்றைக்கும் ஏற்பல்ல. எங்களது தொன்மையினை ஏற்றமொரு தமிழ் மரபை இழுத்து வந்து சுருக்குவதே இச்செயல் என்றுணர்க. எத்தனை உரைகள், எண்ணற்ற மொழிபெயர்ப்பு, அத்தனைக்கும் காரணமாய் அறத்தை எக்காலமோ சிந்தனையில் ஏற்றி சிறப்பான பண்புகளை எம்மொழிக்கும் இல்லாத ஏற்ற சிறப்பதனை, முந்திவாழ் தமிழனது முறை கொண்ட வாழ்வதனை பந்திவை திருத்தியே பாரினுக்கு பொதுவாக என்றைக்கும் பொருந்தும் ஏற்றமொரு வாழ்வியலை தந்தவனே வள்ளுவனே தலை சாய்த்து வணங்குகின்றேன். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வானமதை தொட்டதும் தமிழே, செந்தமிழ் கொண்டு சிறப்புடை வாழ்வதை பந்தியில் வைத்தவன் வள்ளுவனே. முந்தி பிறந்திட்ட மூத்த தமிழ்குடி என்பதை மட்டுமா சொல்லி வைத்தான்? பண்புடை வாழ்க்கையின் தாற்பயம் என்ன என்பதை என்றைக்கோ சொல்லிவிட்டான். காலத்துள் அடக்க ஒண்ணா காரியத்தின் பெருமகனை, ஞாலத்து கிரையளித்த நல்லறம் செய் நாயகனை, தூலமாய் விரித்த தூய மனம் கொண்டோனை ஏற்றித் தொழுகின்றேன். வள்ளுவனே வாழியவே. வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.